Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி வாழைப்பூ வச்சு ஒரு கூட்டு எப்படி செய்யணும் பார்க்குறோம். வாழைப்பூ ஒரு மீடியம் சைஸ் வாழைப்பூ மோரில் கட் பண்ணி பொடுசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். காம்பெல்லாம் வந்துச்சு. சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி 1, 2 பச்சை மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் விட்டு ஜீரகம் தாளிச்சிருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் போட்டுருச்சு. கட் பண்ணி வச்சுட்டு சின்ன வெங்காயம் 10 சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வேண்டாட்டி பெரிய வெங்காயம் போட்டுக்கணும். பச்சை மிளகாய் 2. வெங்காயம் வதங்கிட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு வாழைப்பூக்கு சேர்த்து உப்பு, மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், மிளகாய் பொடி 1/4 ஸ்பூன், தனி மிளகாய் பொடி. மோரில் கட் பண்ணி வச்சுக்க வாழைப்பூ பொடிசாக கட் பண்ணி வச்சுக்க வாழைப்பூ ஒரு மீடியம் சைஸ் வாழைப்பூ கட் பண்ணி வச்சுருக்காங்க. வாழைப்பூ போட்டு ஒரு நல்ல ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கணும்.
வாழைப்பூ நல்லா 3 நிமிஷம் வதங்கிச்சு. கொஞ்சமாக காட்டம்னா தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். ஒரு மீடியம் சைஸ் அரை மூடி தேங்காய், 2 பச்சை மிளகாய், ஜீரகம் போட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். 50 கிராம் பாசிப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு வேக வச்சு பெருங்காயம் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். வாழைப்பூ நல்லா வெந்துட்டுது. வேக வச்சு வச்சுருக்க பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு. 50 கிராம் பாசிப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, பெருங்காயம் போட்டு வேக வச்சு. தக்காளி, வெங்காயம், வாழைப்பூ எல்லாம் நல்லா வெந்துட்டுது. தேங்காய், ஜீரகம், 2 பச்சை மிளகாய் நைஸாக அரைச்சி வச்சுருக்காங்க. லைட்டாக துவப்பாக இருக்கும். கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் சர்க்கரை. எல்லாம் நல்லா வந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ண வேண்டியதான். சூப்பரான Hotel style இல் உடம்புக்கு ஆரோக்கியமான வாழைப்பூ கூட்டு ரெடி ஆயிடுச்சு. Hotel style இல் வாழைப்பூ கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.